உங்கள் வீட்டு Bathroom ரொம்ப உப்பு கரையாக படிஞ்சு போயிருக்கா? அப்போ இந்த லிக்விடை யூஸ் பண்ணி பாருங்கள், பளிச்சுன்னு மாற்றிடலாம். Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் போகணுன்னா இந்த மாதிரி துணி பை வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம சூப்பரான விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த ஹேண்டில் பார்ட் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். நடுவில் இருக்கிற இந்த சென்டர் பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஸ்கொயர் ஸ்கொயராகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை சர்க்கிள் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து வரும். ஸோ நடுவில் ஏதாவது ஜாயிண்ட் இருந்துச்சுன்னா அதை மட்டும் சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பீஸையும் ஒன்று மேலே ஒன்றா இந்த மாதிரி லைனாக வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எதுக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுற கோகனட் ஆயிலை வந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றும் போது அந்த துணியில் கீழே இருக்கிற வரைக்கும் துணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் வந்து ஃபுல்லாக இறங்கிரும். இதை வந்து நம்ம சூப்பரான விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த மாதிரி லிப்ஸ்டிக் ரிமூவ் பண்ணுறதுக்கு, காஜல் ரிமூவ் பண்ணுறதுக்கு கடையிலேருந்து வாங்கி ரிமூவர் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீயாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிப்ஸ்டிக்கை வந்து நான் அழித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு அழிஞ்சிருச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக், பசங்க யூஸ் பண்ணுற ஹேண்ட்பேக்கில் ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து ஸ்டக் ஆயிரும் நடுவில். ஸோ அந்த டைமில் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் சோப் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சோப்பை வந்து இந்த ஜிப் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு நல்லா வந்து அதில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு சைடு இருக்கிறதுலையும் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். அதே மாதிரி சம்டைம்ஸ் ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் போட்டாலும் அது ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்லேயும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக அதில் நல்லா கோட்டிங் மாதிரி கொடுங்க, மேலேருந்து கீழே வரைக்கும். ஸோ ஃபுல்லாக இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஜிப் போட்டிங்கன்னா அது ஸ்டக்கே ஆகாது. ஸோ நம்ம எமர்ஜென்சி டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜிப் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் போட்டுடலாம். ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணுற ஹேண்ட் பேக், காலேஜ் பேக், எந்த பேக் வேணாலும் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் நம்ம கொடை வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவோம். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிரும், ஸ்ட்ரக் ஆயிரும். ஓப்பன் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேண்டில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேண்டிலை வந்து இதுக்கு மேலே வந்து நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டக் ஆகிற ப்ராப்ளமே இருக்காது. ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்க்கு நான் இங்கே ஆரஞ்சு பழம் தோல் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த தோலை குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய வச்சதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த ஆரஞ்சு பழம் தோல் வந்து தூக்கி போடாதீங்க. இதை நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் வந்து தூக்கி போடாமல் இதை வந்து வச்சு காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பவுட்ரு வந்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுன்ற போது கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சமாக வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எவ்வளோ வேணுமோ அதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட், அதுக்கப்புறம் உப்பு, நம்ம நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு, இது ரெண்டுத்தையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விடும் வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக சூடாக இருக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கையை வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுடு தண்ணி நம்ம சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கணும். நம்ம கை சூடு தாங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதும். அது எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் நம்ம வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வாட்டர் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா ஸ்ப்ரே பாட்டிலில் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குட்டி குட்டி பூச்சி, ஈ தொல்லை, அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி தொல்லைலாம் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பை துடைக்கும் போது நல்லா க்ளீனாகவும் பளிச்சுன்னு இருக்கும். நல்ல ஒரு ஸ்மெல் உங்கள் கிச்சனில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அதே மாதிரி நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணும்போது அந்த பாத்திரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை, மீன்லாம் சமைச்சிருக்கும் போது ஒரு ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாத்திரத்துக்கு மேலே லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். நீங்கள் வாஷ் பண்ணுற பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். மெயினாக வந்து நம்ம நான்வெஜ் சமைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்க்லேயும் வந்து அந்த ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி உங்கள் சிங்கை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உப்பு கரையும் வந்து போயிடும் உங்களுக்கு. அதே சமயத்தில் நல்ல ஒரு ஸ்மெல் உங்கள் கிச்சனில் நீங்கள் என்டர் ஆகும்போது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆரஞ்சு பழ தோல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்ம ஸ்கின்னுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ சிங்க் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விடை வந்து நீங்கள் பாத்ரூம் டைல்ஸில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் டைல்ஸில் இருக்கக்கூடிய உப்பு கரை எல்லாமே வந்து நீங்கிரும். நல்லா டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு மாறிடும். அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக போயிடும். இதை வந்து உங்கள் பாத்ரூம் டைல்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் பாத்ரூம் ஃப்ளோருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லைட்டாக தான் நான் தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த சைடும் அந்த சைடும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி நம்ம பாத்ரூம் டோர் கீழே வந்து ரொம்ப உங்கள் பாத்ரூம் உப்பு கரையாக இருக்குன்னா இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் நம்ம இந்த ஆரஞ்சு ஸ்ப்ரேயை வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வைப்பரில் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பரை மாட்டி விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் நல்லா பளிச்சுன்னு மாற்றிடலாம். இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதும், நம்ம டே டு டே லைஃப்பில் கஷ்டமாக செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.